Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, செவன்த்து பாலிட்டியில் செகண்ட் லெசன் டேர்ம் ஒன்னில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருந்து தான் வந்து ஐம்பது முக்கியமான வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைன் பை லைனாக கொஷின் எடுத்திருக்கு. புக் இல்லாட்டி இந்த ஒரு வீடியோ போதும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு. முதல் வினா, இந்தியா எப்போது மக்களாட்சி நாடானது? இந்தியா எப்போது மக்களாட்சி நாடானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து மக்களாட்சி நாடாக இருக்குது. இந்தியா எப்போது மக்களாட்சி நாடானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்த வினா, எந்த ஒரு அரசியல் கட்சியையும் கொண்டிருக்கும் மூன்று கூறுகள் என்னென்ன? ஒரு அரசியல் கட்சினா அதில் என்னென்ன இரு இருப்பாங்க? தலைவர் இருப்பாங்க, செயல் உறுப்பினர்கள் இருப்பாங்க, தொண்டர்கள் இருப்பாங்க. தலைவர், செயல் உறுப்பினர், தொண்டர்கள் இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு தான் வந்து அரசியல் கட்சி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கட்சியை அங்கீகரிக்க தேவையானவை என்னென்ன? ஒரு கட்சியை வந்து அங்கீகரிக்கணும்னா அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்? ஐந்து ஆண்டுகளாக அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்க வேண்டும். வேட்பாளர்கள் குறைந்தபட்சம் ஆறு சதவீதம் ஓட்டுகளை இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் பெற்றிருக்க வேண்டும். ஒரு கட்சி வந்து அவங்க சார்பாக ஒரு வேட்பாளரை நிற்க வைக்கிறாங்கன்னா அது லாஸ்ட்டாக நடைபெற்ற தேர்தலில் வந்து ஆறு பர்சன்டேஜ் வந்து ஓட்டை வந்து அவங்க பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து எத்தனை வகையான கட்சி முறைகள் நடைமுறையில் உள்ளனனா மூன்று. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகை இருக்குது. அடுத்து எந்த முறையில் ஒரே அரசியல் கட்சி மட்டும் அரசாங்கத்தை ஏற்படுத்தும் உரிமையை கொண்டிருக்கும்னா ஒரு கட்சி முறையில். ஏன்னா ஒரு கட்சி அவங்க தான் வந்து வின் பண்ண போகிறாங்க. ஒரு கட்சின்றதுனால ஒரு கட்சி முறை தான் என்ன பண்ணணும்னா அரசாங்கத்தை அவங்களே ஏற்படுத்துவாங்க. அடுத்து ஒரு கட்சி முறை எந்தெந்த நாடுகளின் நடைமுறையில் உள்ளதுன்னா சீனா, வடகொரியா, கியூபா. சீனா, வடகொரியா மற்றும் கியூபா. எந்த முறையில் இரண்டு கட்சிகள் அதிகாரத்தை பங்கு கொள்ளும் வகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும்? இரு கட்சி முறை. எந்த முறையில் இரண்டு கட்சிகள் அதிகாரத்தை பங்கு கொள்ளும் வகையில் இருக்கும்னா இரு கட்சி முறை. இரு கட்சி முறை எங்கெங்கே பின்பற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன், அங்கே வந்து தொழிலாளர் கட்சி மற்றும் பழமைவாத கட்சின்னு இருக்குது. தொழிலாளர் மற்றும் பழமைவாத கட்சி. அமெரிக்கா அமெரிக்க ஐக்கிய நாடுகளை வந்து குடியரசு கட்சி மற்றும் ஜனநாயக கட்சின்னு சொல்லுவாங்க. அங்கே ரெண்டு கட்சி இருக்குது. பிரிட்டன் தொழிலாளர் கட்சி மற்றும் பழமைவாத கட்சி. பிரிட்டனில் வந்து தொழிலாளர் கட்சியும் பழமைவாத கட்சியும் இருக்குது. அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா குடியரசு கட்சியும் ஜனநாயக கட்சியும் இருக்குது. ரெண்டு நாடுகள் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அதிகாரத்திற்கான போட்டி மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகளுக்கிடையே இருக்குமாயின் அது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பல கட்சி முறைன்னு சொல்கிறாங்க. மூன்றுக்கு மேற் மூன்று அல்லது அதற்கு மேலே போச்சுனாவே அது பல கட்சின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு கட்சி இருந்தால் ஒரு கட்சி, இரு கட்சிகள் இருந்தால் இரு கட்சி, மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகள் இருந்தால் அதை பல கட்சிகள்னு சொல்லுவாங்க. பல கட்சி முறை எங்கு காணப்படுகிறது? India, France, Sweden, Norway. India, France, Sweden, Norway.
இது பொறுத்துக்களை கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா பொருந்தாததில் கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உலகின் அதிக எண்ணிக்கையிலான கட்சிகள் எந்த நாட்டில் காணப்படுகிறதுனா இந்தியா. இந்தியாவில் கட்சிகள் எத்தனை படிநிலைகளில் அமைந்திருக்கின்றன? மூன்று. மூன்று தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகள். இப்போ மூன்று தேசிய கட்சிகள் இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாஜக, காங்கிரஸ், இது எல்லாமே வந்து தேசிய அளவிலான கட்சிகள் தான். மாநில கட்சிகள்னால் திமுக, அதிமுக, அப்புறம் வந்து பாமக, இப்போ விஜய் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இல்லை டிவிகே, தமிழக வெற்றி கழகம், இது எல்லாமே வந்து மாநில கட்சிகள். அப்புறம் அங்கீகரிக்கப்படாத சில சில சின்ன சின்ன கட்சிகளும் இருக்கும். தேர்தலை நடத்துவதற்கு அதிகாரம் கொண்ட ஒரு சுதந்திரமான சட்டப்படியான அரசு அமைப்பு எதுனா இந்திய தேர்தல் ஆணையம். தேர்தலை நடத்துவதற்கு அதிகாரம் கொண்ட ஒரு சுதந்திரமான சட்டப்படியான அரசு அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லி. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லி இருக்கு. ஒரு கட்சி தேசிய கட்சியாக அறிவிக்கப்படணும்னா அதற்கு என்னென்ன தகுதின்னு கொடுத்துருப்பாங்க புக்கில். மக்களவை தேர்தலில் நான்கு மாநிலங்கள் சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் ஒரு கட்சி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கணும். அதாவது மக்களவை தேர்தலில் அல்லது மாநிலங்கள் மக்களவை தேர்தலில் அல்லது நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல், மக்களவை தேர்தலாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம். அதில் ஒரு கட்சி வந்து ஆறு பர்சன்டேஜ் வாக்கை வந்து பெற்றிருக்கணும் ஓட்டு. ஓகேங்களா? ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் நாலு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட மாநிலங்களில் நாலு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். இறுதியாக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் குறைந்தபட்சம் மூணு மாநிலங்களில் ரெண்டு சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. முதல்ல இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. மக்களவை தேர்தல் அல்லது நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் ஆறு பர்சன்டேஜ் வந்து ஓட் பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் நாலு மக்களவை தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றிருக்கணும். இறுதியாக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் குறைந்தபட்சம் மூணு மாநிலங்களாவது ரெண்டு பர்சன்டேஜ் தொகுதி வந்து அவங்க வின் பண்ணியிருக்கணும். ஒரு கட்சியை பிராந்திய அல்லது மாநில கட்சியாக இருப்பதற்கான தகுதி. இப்போ தேசிய கட்சியாக இருக்கணும், அதுக்கு என்ன தகுதின்னு கொடுத்தாங்க. இப்போ வந்து மாநில கட்சியாக இருக்கணும்னா அதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலில் செல்லத்தக்க வாக்குகளில் ஆறு பர்சன்டேஜ், அதே தான் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி அல்லது சட்டப்பேரவை தேர்தல் குறைந்தபட்சம் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுதல் வேண்டும். மாநில சட்டமன்ற மொத்த வாக்குகளில் மூணு சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்.
அடுத்து எந்த கட்சி கட்சியிலும் சேராமல் தானாக மக்களவை அல்லது மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நபர் வந்து எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா சுயேட்சை வேட்பாளர்னு சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையத்தால் சின்னம் எந்த கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு மட்டும்தான் அவங்க தேர்தல் சின்னத்தை வந்து தருவாங்க. அடுத்து எந்த ஆண்டின் தேர்தல் சின்னங்கள் ஆணையின்படி ஒரு ஒதுக் ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் ஒதுக்கப்படாத சின்னங்கள் என்று இரண்டு வகை உள்ளதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து எந்த ஆண்டிலிருந்து தேர்தல் சின்னங்கள் ஆணையம்படி ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் ஒதுக்கப்படாத சின்னங்கள்னு இரண்டு வகை இருக்குன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டு. அடுத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு மட்டுமான சின்னம் என்பது ஒதுக்கப்பட்ட சின்னம்னு சொல்லுவாங்க. அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் சின்னம் வந்து ஒதுக்கப்படாத சின்னம். தேர்தலில் ஒரு அரசியல் கட்சியின் வேட்பாளர் மற்ற கட்சிகளின் வேட்பாளரை விட அதிக எண்ணிக்கையில் தேர்வு பெற்றிருப்பின் கட்சியானது பெரும்பான்மை பெற்றிருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தேர்தல் நடத்துகிறாங்க. இப்போ வந்து சிஎம் தேர்தல்னே வச்சுக்கோங்க. திமுக அதிமுக ரெண்டு ரெண்டு கட்சியிலேருந்து வேட்பாளர்கள் நிற்பாங்க. அதிமுக வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி ஐயா நிற்பாங்க. திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் ஐயா நிற்பாங்க. இப்போது ரெண்டு கட்சியிலுமே வந்து அதிக தொகுதி வந்து வின் பண்ணவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சட்டமன்றத்தில் வந்து ஆட்சி அமைப்பாங்க. அப்படி அதிக தே எண்ணிக்கையில் தேர்வு பெற்றவங்க தான் வந்து கட்சி அமைப்பாங்க. இது பெரும்பான்மை கட்சின்னு சொல்லுவாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட வாட்பாளர் வே வேட்பாளர் எண்ணிக்கை கொண்ட கட்சி எவ்வாறு அழைக்கப்படும்னா சிறிய கட்சின்னு. அடுத்து தேர்தல் பெரும்பான்மை பெற்ற கட்சிக்கு இரண்டாவதாக அதிக எண்ணிக்கையில் கொண்ட உறுப்பினர் வந்து எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து திமுக ஆட்சி அமைச்சிருக்காங்கன்னா அதிமுக தான் அதிகப்படியான நெக்ஸ்ட் லெவலில் இருக்காங்கன்னா அவங்க தான் எதிர்கட்சி. எதிர்கட்சி தலைவர் எதற்கு நிகரான அந்தஸ்தை பெற்றிருப்பார்னா கேபினெட் அமைச்சருக்கு நிகரான அந்தஸ்தை பெற்றிருப்பார். எதிர்கட்சி தலைவர் எப்போதுமே கேபினெட் அமைச்சருக்கு இணையான வந்து அந்தஸ்தை பெற்றிருப்பார். ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மையான ஒரு கட்சி பெறாத போது சில கட்சிகள் இணைந்து அரசாங்கத்தை அமைக்கின்றன. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கூட்டணி அரசாங்கம்னு சொல்றாங்க. ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மையை ஒரு கட்சி பெறாத போது சில கட்சிகள் இணைந்து அரசாங்கத்தை அமைக்கின்றன. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கூட்டணி அரசாங்கம். இப்போ வந்து இப்போ வந்து திமுக இருக்குன்னா அவங்க வந்து விஜய் கூட வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்களா, அவர்கள் ஆரம்பித்து அந்த கட்சியில் வந்து கூட்டணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா திமுக வந்து டிவிகே கூட வைக்கலாம், பாமக வந்து வேற ஒரு கட்சி கூட வைக்கலாம். இப்படி வந்து கூட்டணி அரசாங்கம் பெரும்பான்மை இல்லை, ஒரு அஞ்சு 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 தொகுதி கம்மியாக பெற்றிருக்காங்கன்னா அவங்க வின் பண்ணியிருந்தா அவங்க கூட சேர்த்து கூட்டணி வச்சாங்கன்னா அவங்களுக்கும் வந்து சில தொகுதிகள் சில அமைச்சர்கள் பதவி கொடுத்தாங்கன்னா அது மூலியமாக கூட்டணி அரசாங்கம் அமைக்கும் ஒரு ஒரு அமைப்பும் இருக்குது. விலங்குகளின் சின்னங்கள் வழங்குவதை தேர்தல் ஆணையம் நிறுத்தியுள்ள போதும் எந்த சின்னங்கள் மட்டும் வழங்கப்படுகிறதுனா யானை மற்றும் சிங்கம் சின்னங்கள். யானை மற்றும் சிங்கம் சின்னம் வந்து தராங்க. மற்ற விலங்குகளின் சின்னங்கள் வந்து தரப்படுவதில்லை.
ஓகேங்களா? அவ்வளோதான், முக்கியமான கொஷின் எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு மூணு லெசன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அது ஒரே வீடியோவில் கூட கொடுத்து நான் கவர் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து நம்ம இது வந்து ஒன்லைனராக தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து பாலிட்டி வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.